Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவையை வச்சே கேசரி கிண்டி கிண்டி போர் அடித்ததுனால சேமியா இருக்குங்க, அனில் சேமியா, அதை வச்சு கேசரி கிண்டிடலான்னு முடிவு பண்ணி கேஸ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு நல்லா பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸு, ஒரு சேமியா பாக்கெட்டு அனில் சேமியா பாக்கெட்டுக்கு ரெண்டு கிளாஸ், பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸு தண்ணியை கொண்டு ஊற்றியாச்சுங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டில் சரி எந்த கேசரியாக இருந்தாலும் லாஸ்ட்டில் போய் கலர் பவுட்ரு போட்டிங்கன்னா திப்பி திப்பியாக அங்கே எங்கே நிற்கும். நீங்கள் நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே கேசரி பவுட்ரு போட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து கலர்ஃபுல்லாயிரும். ரவையோ சேமியாவோ நீங்கள் என்ன கிண்டுறீங்களோ அது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டில் போய் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, திப்பி திப்பியாக நிற்கும். இப்போ கலர் பவுடரை போட்டாச்சு. நல்லா தண்ணி வந்து தலை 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 தலைன்னு கொதிச்சிட்ருக்காங்க. சேமியா பாக்கெட் எடுத்து சேமியா கட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளார சேர்த்துங்க. உங்கள் வீட்டுக்கு எத்தனை சேமியா பாக்கெட் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு பாக்கெட்டு போதுன்னு சொல்லி ஒரு பாக்கெட்டையும் கொட்டியாச்சு. கொட்டி அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அந்த தண்ணியிலே நல்லா சேமியா வெந்து தண்ணியை வற்றி கொஞ்சம் நல்லா சுருண்டு வருவாங்க. சரியா? நம்ம அப்போ வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோன்னு வச்சுங்க, நல்லா சேமியா வெந்துடுவாங்க. வெந்ததுக்கப்புறம் தான் எப்போவுமே ரவையாக இருந்தாலும் சரி சேமியா இருந்தாலும் சரி வெந்ததுக்கப்புறம் தான் ஜீனி சேர்க்கணும். ஃபஸ்ட்டே போய் ஜீனியை சேர்த்துட்டோம்னா அவங்க இலகி வரும்போது இவங்க வந்து வேக மாட்டாங்க. சரியா? அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடுவாங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா சுருண்டு கலர்ஃபுல்லாக வந்துட்டாங்க. இந்த ஸ்டேஜில் இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டுங்க. கொஞ்சம் அவங்க வந்து இலகி வருவாங்க. அதனால தான் தண்ணி வந்து அளவாக கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஜீனி போட்டுனா கொஞ்சம் இலகுவாங்க, நெய் போட்டுனா கொஞ்சம் இலகுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கிண்டிக்கங்க. ஜீனியை போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அப்போக்கப்போ இடையில இடையில தேவைப்படும் போது மட்டும் நெய்யை சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கிண்டுங்க. நல்லா சூப்பராக ரெடியாகி அதுவும் ரவை கேசரியோட இந்த சேமியா கேசரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ வேறு லெவலாக இருக்கும். இந்த முந்திரி திராட்சை அதை மட்டும் வேறு ஒரு பவுலில் நெய்யில் நல்லா வறுத்து இதில் கொட்டிடுங்க. சில பேர் இதிலே போட்டுக்கிட்டு கிண்டிகிட்டு இருப்பாங்க, அது பச்சையாக நல்லா இருக்காது. தனியாக வறுத்துட்டு லாஸ்ட்டில் வந்து இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். ஆனால் சேமியா கேசரி சேமியா கேசரி தாங்க. நீங்கள் ஒரே ஒரு வாட்டி சேமியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். சுபா சொன்னேன்னு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ரவை கேசரியே விட்டுருவீங்க. இதுலேயே வந்து ஜீனி போட்டல, அதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லத்தை போட்டு வெல்லம் தண்ணியை காய்ச்சி வெல்லத்தை ஊற்றி செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் அதோட வேறு லெவலாக இருக்கும். ஜீனி போடுறத விட வெல்லம் மட்டும் கேசரி இல்லை, எந்த கேசரியாக இருந்தாலும் சரி, ரவை கேசரியாக இருந்தாலும் சரி, சேமியா கேசரியாக இருந்தாலும் சரி, வெல்லத்தை போட்டு கிண்டி பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். நல்லா ஜம்முன்னு இப்போ ரெடி ஆகிட்டேன். முந்திரி திராட்சையை வேறு ஒரு பவுலில் தாளித்து கொட்டிக்கலாம். நெய்யை ஊற்றி தாளித்து கொட்டிக்கலாம். தேவையான நெய்யை ஊற்றிக்க. நான் லாஸ்ட்டில் எப்போதுமே வந்து என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்யை வந்து உடனே உடனே ஊற்ற மாட்டேன். லாஸ்ட்டில் தாளிக்கும் போது தான் எப்போதும் ஊற்றுவேன். அந்த முந்திரி திராட்சை ரெடி பண்ணுறோம்ல, அதில் தேவையான அளவு நெய்யை ஊற்றிக்குவேன். எப்போவுமே இந்த ஸ்வீட்டுக்கு வந்து என்ன ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, ஸ்வீட்டுக்கு எடுத்து கொடுக்குறது ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துங்க. நான் ஏலக்காய் எப்போதுமே போட மாட்டேன். இந்த பசங்க வந்து அது வாசம் இல்லாமல் நல்லா இல்லாமா அப்படின்னு சொல்கிற காரணத்தினால ஒரே ஒரு ஏலக்காயை நசுக்கி அதில் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் வந்து நசுக்க வரல அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஜீனி இருக்குல்ல, ஜீனி ஜீனியோட ஒரே ஒரு ஏலக்காயை போட்டு அந்த உரலில் தட்டினீங்கன்னா சீக்கிரம் நசுங்கிடுவாங்க.
ஜீனி ஏலக்காயும் நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஏலக்காய் எதில் டீயில் சேர்த்துக்கலாம், கேசரியில் சேர்த்துக்கலாம், எது எதில் ஏலக்காய் சேர்க்குறீங்களோ அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா தாளிச்சாச்சு. முந்திரி திராட்சை தாளித்து மணக்க மணக்க லாஸ்ட்டில் அப்படியே நெய்யில் கொட்டி விட்டு கிண்டுனா வேற லெவலாக இருந்துச்சுங்க. சுட சுட பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஸ்பூனை போட்டு பசங்களுக்கு காஃபியை போட்டு சேமியா கேசரியை கொடுத்தா இனிமேல் ரவை கேசரியே செய்யாதீங்க, சேமியா கேசரி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் ஒரே ஒரு வாட்டி சேமியா பாக்கெட்டை வாங்கி சுபா சொன்ன மாதிரி கிண்டி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கேசரி பவுடரை மட்டும் ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கங்க, லாஸ்ட்லேயே சேர்க்காதீங்க. அப்போ தான் கலரு கூடி ஒன்றா சூப்பராக இருப்பாங்க. பெரிய வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்து பார்த்துட்டு நான் பாய் சொல்கிறேன். வீடியோ போட்டுட்டு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு பாய் சொல்லாமல் லாஸ்ட்டாக ஒரு லைக்கை தட்டி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பவுலில் வச்சு ஸ்பூனை போட்டு கொடுத்துர்லாம். நீங்களும் ஒரு ஸ்பூனை போட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். காஃபியோட இன்றைக்கி ஸ்நாக்ஸ் இது தான். Okay, bye.